இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3:21. நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். ஆமேன். நம் கர்த்தராகிய கிறிஸ்து சிலுவையிலே பிசாசை மேற்கொண்டு ஜெயம் கொண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் மரித்தோரில் இருந்து முதற்பேறாக உயிர்த்தெழுந்து நம் பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அதுபோல இந்த பூமியிலே நாமும் பிசாசை மேற்கொண்டு ஜெயம் கொள்வோமானால் நம் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு நாம் அமரும்படிக்கு நம் தேவன் நமக்கு அருள் செய்வார். நாம் பிசாசை மேற்கொள்ள வேண்டுமென்றால் பிசாசை மேற்கொண்டு சிலுவையில் வெற்றி சிறந்த கிறிஸ்து நம்மோடு இருக்க வேண்டும். எனவேதான் நம் கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று. எனவே நம்முடைய கிறிஸ்து நம்மோடு இருக்க நாம் அவருடைய சத்தத்தை, அதாவது அவருடைய வசனத்தை கேட்டு கைக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நம் தேவனுடைய வசனத்தை கேட்டு கைக்கொண்டு நடக்கும்போது நம் கிறிஸ்து நம்மோடு இருப்பார். அதனால் நாம் பிசாசை மேற்கொண்டு அவனை ஜெயம் கொண்டு முடிவிலே கிறிஸ்து நம் பிதாவாகிய தேவனோடு அமர்ந்திருக்கிறது போல நாமும் கிறிஸ்துவோடு அமர்ந்திருக்கும்படி கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். பூமியிலே ஜெயம் கொள்கிறவர்களை பரலோகத்திலே தம்மோடு அமரும்படிக்கு கிருபை செய்யும் எங்கள் கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.